வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைக்கி நம்ம NIA சோதனை நாம் தமிழர் கட்சி மேலே எதுக்கு விட்டாங்க, நாம் தமிழர் கட்சியை தடை பண்ண போகிறாங்கன்னு ஒரு செய்தி உலாவிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி tamizhagavetrikalagam துவங்கப்பட்டதன் நோக்கம் இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நடிப்பிலிருந்து விலகுவதாக அதிரடியாக அறிவித்திருக்கிறார் நடிகர் விஜய். முழு நேர அரசியல்வாதியாக களமிறங்க போவதால் அவரின் இந்த அறிவிப்பில் இனி படங்கள் நடிக்கப் போவதில்லை அப்படிங்கிற இந்த தகவல் வந்துட்டு திரைப்படத்துறையினருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் பேரதிர்ச்சியாக இருக்குது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவர் விஜய். கொரோனா காலகட்டங்களில் கூட தியேட்டருக்கு மக்கள் வருவதற்கே அச்சப்பட்டு கொண்டிருந்த போது குடும்பம் குடும்பமாக வர வைத்து திரையரங்கு உரிமையாளர்களுக்கு நிம்மதி பெருமூச்சை கொடுத்தவர் மாஸ்டர் படம் மூலம். இந்த நிலையில விஜயின் இப்படி ஒரு அறிவிப்பு குறித்து தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் சங்க தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியன் அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் திறமையான நடிகர். அவரது நடிப்பை தாண்டி நடனம், காமெடி, சென்ஸ் என அனைத்தும் ரசிகர்களால் கொண்டாடப்படுகிறது. கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு பெருகிவிட்ட ஓடிடி தளங்களால் பொதுமக்கள் தியேட்டருக்கு வருவதை குறைந்துவிட்டது. அப்படியே தியேட்டருக்கு வந்தாலும் பெரிய நடிகர்களின் படங்களுக்கு தான் பெரும்பாலும் வருகிறார்கள். இவர்களில் தியேட்டர் உரிமையாளர்களுக்கு நல்ல வசூல் நாயகர் விஜய். அவரது படங்கள் வெளியாகனாலே குடும்பத்துடன் தியேட்டருக்கு கூட்டம் கூட்டமாக வந்து விடுவார்கள். காதலுக்கு மரியாதை, துள்ளாத மனமும் துள்ளும், போக்கிரி போன்ற படங்கள் பெரிய வசூலை கொடுத்தன. ஏன் சமீபத்தில் வெளியான லியோ திரைப்படம் கூட வசூல் படம் தான். தமிழ் சினிமாவில் பெரிய வசூல் நடிகரான விஜய் திரைத்துறையை விட்டு விலகுகிறேன் என்று அறிவித்திருப்பது திரையரங்கு உரிமையாளர்களுக்கு மிகப்பெரிய இழப்புதான். எங்களுக்கு மட்டுமல்லாமல் தயாரிப்பாளர்களுக்கும் அவரது படங்களை ரசித்து மகிழும் ரசிகர்களுக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பு. அதனால் விஜய் தொடர்ந்து நடிப்பது சினிமா துறைக்கு நல்லது. அரசியலுக்காக சினிமாவை விட்டு விலக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் எம்ஜிஆர் முதன் முதலில் 1972ஆம் ஆண்டு தான் கட்சி ஆரம்பித்தார். 1977ஆம் ஆண்டு தான் ஆட்சி அமைத்தார். அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டே உலகம் சுற்றும் வாலிபன், இதயக்கனி போன்ற படங்களில் நடித்து மெகா ஹிட்டையும் கொடுத்தார். அவரால் மட்டும் எப்படி சினிமாவிலும் அரசியலிலும் வெற்றி காண முடிந்தது? எம்ஜிஆர் மட்டுமல்லாது எத்தனையோ நடிகர்கள் சினிமாவிலும் நடித்து கொண்டுதான் வருகிறார்கள். அதனால் விஜய் நடித்து கொண்டே அரசியலும் இயங்கலாம். அப்படி இருப்பதுதான் சினிமா துறையினருக்கும் நல்லது. மற்றபடி விஜய் அரசியலுக்கு வந்திருப்பது அவரது தனிப்பட்ட விருப்பம். அவருக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி கடந்த சமீப நாட்களாக வந்துட்டு NIA விசாரணைக்கு வளையத்துக்குள்ள வந்திருக்கு. சோதனை விசாரணை என வழக்கை அடுத்தடுத்த கட்டத்துக்கு வேகமாக நகர்த்திட்டு போகிறாங்க. NIA தேர்தல் நெருங்குவதால் பாஜக பழிவாங்கிறது என நாம் தமிழர் தரப்பு நம்பினாலும் முகாந்திரம் இல்லாமல் NIA கை வைக்காது அப்படின்னு பாஜக தரப்பு தொண்டர்கள் சொல்கிறாங்க. சேலம் மாவட்டம் ஓமலூரில் கடந்த 2022 மே மாதம் ஆயுதங்களோட தமிழ்நாடு காவல்துறையிட்ட சஞ்சய் பிரகாஷ், நவீன் சக்கரவர்த்தி அப்படின்னு 2 பேர் கைதானதாக சொல்கிறாங்க. விசாரணைக்கு பிறகு கபிலன் என்பவரும் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கின் தன்மைக்கேற்ப இந்த வழக்கு NIAக்கு கைமாற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ViduthalaiPuligal இயக்கத்தால் ஈர்க்கப்பட்டு அதற்கு இணையான ஒரு அமைப்பை நிறுவ முயலும் வேளையில் மூவரும் ஈடுபட்டு வருவதாக கண்டறியப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதன் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பிரமுகர் வீட்டில் சோதனை நடத்தியுள்ளது NIA. கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் வீட்டிலும் அந்த வீடு உட்பட கிட்டத்தட்ட 7 இடங்களில் வந்துட்டு சோதனை நடத்தப்பட்டது. ஒரு லேப்டாப், 7 செல்போன்கள் மற்றும் 8 சிம் கார்டுகள் பிடிபட்டதாக சொல்லப்படுகிறது. இதோடு சோதனைக்குள்ளானவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி இடும்பாவனம் கார்த்திக் உள்ளிட்ட அவங்க வீட்டுக்கும் சம்மன் அனுப்பப்பட்டதா சொல்றாங்க. ViduthalaiPuligal அமைப்புடன் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தொடர்பில் இருப்பதாலும் அவர்களிடமிருந்து நிதி பெறுவதாலும் தான் சோதனை மேற்கொள்ளப்படுவதென NIA எங்குமே சொல்லப்படவில்லை. ஆனால் அதனை மையமாக வைத்து பாஜகவினர் வதந்தி பரப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பதே அரசியல் பழிவாங்கல் என்பதற்கு ஒரே சான்று அப்படிங்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில் சிலர். இது குறித்து நம்மிடம் பேசிய பாஜக மாநில பொருளாளர் SR Sekar, NIAவின் சோதனையை பழிவாங்கல் நடவடிக்கை என பேசுவதெல்லாம் ஒப்பாரி. NIA போன்ற அமைப்பு ஆதாரங்கள் இல்லாமல் ஒரு அடி கூட எடுத்து வைக்காது. நாம் தமிழர் பிரபாகரனை ஆதரித்து பேசி இளைஞர்களை தங்கள் வலைக்குள் கொண்டு வந்த கட்சி பிரபாகரனை வைத்து பணம் சம்பாதிக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறது. மேலும் இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட அமைப்பை மேற்கொண்டு எடுத்துச் செல்வது என்பது தேச விரோதமாகும். இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அந்த நச்சு மரம் அகற்றப்பட வேண்டும். ஒருவேளை அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகி போகும்போது இந்திய அரசால் அந்த கட்சி தடை செய்யப்படும் என அதிர்ச்சி கிளப்பியுள்ளார். இந்த நிலையில மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தேசத்தின் ஒற்றுமை அல்லது தேசத்திற்கு எதிரான செயல்களில் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்பதை NIA சோதனை காட்டி கொடுத்துள்ளது. NIA நாம் தமிழர் கட்சியின் செயல்பாடுகளை தொடர்ந்து கண்காணித்த பிறகு நாட்டிற்கு எதிரான செயல்கள் செய்திருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளனர். NIA தேசத்திற்கும் தேச ஒற்றுமைக்கும் எதிராக செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுத்துள்ளது. நாம் தமிழர் கட்சி தேசத்திற்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருப்பதை இது காட்டுகிறது. இந்த நாட்டை பாதுகாக்கும் மிக முக்கியமான அமைப்பு NIA. இது நாட்டின் தீவிரவாதம், பயங்கரவாதம், தேச ஒற்றுமை சீர்குலைப்பவர்களை கண்காணித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் அமைப்பாக உள்ளது. அந்த அமைப்பு அவர்களது வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றன. தவறு செய்பவர்களிடம் கேள்வி கேட்கும்போது என்னை மிரட்டுகிறார்கள், என்னை காப்பாற்றுங்கள் என அலறுவார்கள். அதைத்தான் இப்போது தவறு செய்தவர்களும் செய்கிறார்கள் அப்படின்னு எல்முருகன் அவர்கள் சொல்றாங்க. நம்மிடம் பேசிய நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பர்கனா, நாம் தமிழர் கட்சி அசுர பலத்துடன் வளர்ந்து வருவதால் எரிச்சல் அடைந்திருக்கும் பாசிச பாஜகவின் பழிவாங்கல் நடவடிக்கை இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படியான ரைடு அச்சுறுத்தலுக்கெல்லாம் அஞ்சும் இயக்கம் அல்ல நாம் தமிழர். மேலும் இதனால் மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கலாம் என்ற முயற்சிக்கும் பலிக்கப் போவதில்லை. மாறாக நாம் தமிழர் கட்சி மாபெரும் வெற்றி பெறும். NIA நடத்திய இந்த ரெய்டு மூலம் இவ்வளவு காலம் எங்களை பாஜகவின் பி டீம் என்ற பொய் பிரச்சாரம் தவிடுபொடியாகியுள்ளது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி நாம் தமிழர் கட்சி மேலே NIAவோட சோதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. எங்கள் வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.